Uttapam செய்ய போகிறேங்க. Uttapam மாவு முன்னே ஆட்டி ஊற வைத்து ஆட்டி அரைச்சி வச்சுருக்கேன். இது கேரட்டு, பச்சை மிளகாய், தேங்காய் திருவல், வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வந்து இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். அது கிரைண்டில் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் தோசையில். இப்போ நான் தோசைக்கல்லை கேஸில் வச்சுருக்கேன். கேஸை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணி இந்த திருவுன கேரட்டையும் பச்சை மிளகாய், தேங்காய் திருவல், வெங்காயம், பீன்ஸ் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு ஆட் பண்ணி உப்பு போட்டு ஏற்கனவே மாவை நான் கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லாம் ஆட் ஆயிடுச்சு மாவு. இப்போது Uttapam ரெடி ஆகிடுது. இப்போ கொஞ்சம் எண்ணெயை தவாயில் விட்டுக்கணும். இப்போ Uttapam மாவை எடுத்து தோசை குண்டா Uttapam நல்லா எண்ணெய் விட்டால் தான் நல்லா அதோட பொரியும், காய்கறியெல்லாம் வேகும். பாருங்க, நல்லா செவந்து Uttapam சூப்பராக இருக்கும். சரி, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கணும்.
Uttapam நல்லா பொன்னிறமாக வந்தது. இப்போ நான் இதை ஒரு இதுல சர்வ் பண்ணுறேன். Uttapam சைடிஷு தக்காளி தொக்கு.